Welcome to KuttiesKathaigal.
Hi குட்டீஸ், KavithaAthai கதை பெட்டியோட கதை சொல்ல வந்துட்டேன். நம்ம கதை பெட்டியில எவ்வளோ கதை இருக்கு, அதுல இருந்து தானே அத்தை நல்ல நல்ல கதையா எடுத்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கதை பெட்டியை திறந்தேன்னா Durai AnandKumar அவர்கள் எழுதிய கெட்டிக்கார குட்டித்தவளை அப்படின்னு ஒரு சிறுவர் நூல் கிடைச்சது. அந்த கெட்டிக்கார குட்டித்தவளை பத்தின கதை தான் அத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி படிங்க, வாசிப்பு பழக்கம் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கதை ஆரம்பிக்குது. ஒரு ஊர்ல ஒரு பெரிய குளம் இருந்துச்சாம். ரொம்ப பெரிய குளம். எங்க இருந்துச்சா? ஊருக்கு நடுவுல இருந்திருக்கு. ஊர்ல நல்லா மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சா என்ன ஆகும்? குளம் பூரா தண்ணி நிறைஞ்சிருக்கு. டொலக் பிளக் டொலக் பிளக்னு குளத்துல தண்ணி அப்படியே நிரம்பி வழியுது. குளத்துல தண்ணி நிறைய இருந்தா அதுல தாமரை மலர்களும் அல்லி மலர்களும் எவ்வளவு அழகா பூத்திருக்கும். அந்த குளம் பூரா தாமரையும் அல்லியும் நிறைஞ்சு குளத்தை பார்த்தாலே ஒரு நந்தவனம் மாதிரி இருக்குன்னா பாத்துக்கங்களேன். இவ்வளவு பூக்கள் இருந்தா பறவைகள் சும்மா இருக்குமா? குளத்துல தண்ணி நிறைய இருக்கே, எல்லா பறவைகளும் குளத்தை தேடிதான் வந்திருக்குதுங்க. ஜே ஜேன்னு இருக்கு. குளத்துக்குள்ளார நிறைய வண்ண வண்ண மீன்கள் இருக்கு, தவளைகள் இருக்கு, பூக்கள் இருக்கு, பறவைகளும் இருக்கு. இவ்வளவும் இருந்தா எவ்வளவு அழகு. இவ்வளவு அழகா இருந்தா நம்மெல்லாம் சும்மா இருப்போமா? என்ன செய்வோம்? தினமும் எல்லாரும் வேடிக்கை பார்க்கறதுக்காக குழந்தைகளோட அங்க போயிடுவாங்களாம். அவ்வளோ அழகா இருந்திருக்கு பாத்துக்கங்க. இப்படி இருந்தா குளத்துக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும். குளம் ரொம்ப பெருமையா இருந்திருக்கு. ஒரு நாள் குளத்துல இருந்த அல்லி மலர் மெதுவா மலர்ந்துகிட்டே குளத்தை பார்த்து, என்ன நண்பரே, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ குளத்துல இருந்த ஒரு பறவை இல்ல, ஆ நண்பரா, நீ எப்படி குளத்தை நண்பான்னு சொல்ல முடியும்? குளம் எங்களோட நண்பர், நீ நண்பன்னு சொல்லக்கூடாது.
அப்படின்னு கோபமா சொல்லியிருக்கு. அல்லி மலருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஆ, குளத்தை நான் நண்பன்னு சொல்லக்கூடாதா? ஏன் குளம் எனக்கு நண்பன் இல்லையா? உனக்கு தான் நண்பனா? ம்ஹும், குளம் எங்களோட நண்பன் அப்படின்னு சொல்லியிருக்கு. பறவை சும்மா இருக்குமா? என்ன சொன்ன, குளம் என்னோட நண்பன் அப்படின்னு ரொம்ப சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. உம் ரெண்டு பக்கமும் சண்டை வந்த உடனே கூட்டாளிங்க விட்டுருவாங்களா? எல்லா பூக்களும் ஒண்ணு சேர்ந்துக்குச்சு, எல்லா பறவைகளும் ஒண்ணு சேர்ந்துக்குச்சு. குளம் எங்களோட நண்பன் எங்களோட நண்பன்னு எல்லா பூக்களும் கத்த, இல்ல இல்ல எங்க நண்பன் தான் பறவைகள்லாம் கத்த, குய்யா முய்யா குய்யா முய்யா குய்யா முய்யான்னு ஒரே சத்தம். குளம் குழம்பி போயிருச்சு. அந்த நேரம் பார்த்து குளத்துல இருந்த ஒரு சின்ன பாறைக்கு பின்னாடி இருந்து குரக் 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 குரக், என்னன்னு பாக்குறீங்களா? அந்த குட்டி தவளை குரக் குரக் அப்படின்னு எட்டி பார்த்திருக்கு. என்னடா அது ஒரே சத்தமா இருக்கு, ஒரே இரைச்சலா இருக்கேன்னு குளத்தை பார்த்து என்ன இங்க சத்தம் அப்படின்னு மெதுவா கேட்டிருக்கு. குளம் பார்த்துச்சு, நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, இந்த தம்மா துண்டு தவளைக்கு போய் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு நினைச்சு தவளைய கண்டுக்கவே இல்லை. அது என்ன பண்ணுச்சு, குளத்துல நீந்திக்கிட்டு இருந்த ஒரு அழகான தங்க நிற மீனை பார்த்துச்சு. மீனே மீனே நீ சொல்லு, இவங்க ரெண்டு பேர்ல யார் எனக்கு நண்பன் அப்படின்னு கேட்டிருக்கு. மீன் இல்ல, நமக்கு எதுக்குப்பா இந்த பொல்லாப்புன்னு நினைச்சுக்கிட்டு, ஆ எனக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கு, நான் போறேன், எனக்கு ஒன்னும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொயின்னு தண்ணி கடியில ஓடி போச்சாம். குளத்துக்கு மூக்குடைஞ்ச மாதிரி ஆயிருச்சு. அப்பயும் அது தவளைய கண்டுக்கல. தவளை கிட்ட பேசுற மாதிரி தலைய அந்த பக்கமா திருப்பிக்கிட்டு பக்கத்துல மரத்து மேல ஒரு அணில் தாவி தாவி போய்கிட்டு இருந்துச்சாம். அந்த அணிலை பார்த்து, அழகிய அணிலே அழகிய அணிலே, நீயாவது சொல்லு, இவங்க ரெண்டு பேர்ல யார் என்னோட நண்பன் அப்படின்னு கேட்டிருக்கு. அணில் பார்த்துச்சு, ஆஹ் பூக்களை பார்த்தாலும் உன் நண்பனாட்டம் தான் தெரியுது, பறவைகளை பார்த்தாலும் உன் என் நண்பனாட்டம் தான் தெரியுது, ஆஹ் எனக்கு எதுக்கு வம்பு, எனக்கும் வேலை இருக்கு அப்படின்னு அணில் பாட்டுக்கு போயிருச்சு. பாத்தீங்களா, சில தடவை மனிதர்கள் இப்படிதான், இந்த விலங்குகளை மாதிரி தான் உதவி செய்யறேன்னு வருவாங்க, அப்புறம் நமக்கு எதுக்குறா பொல்லாப்புன்னு பேசாம போயிடுவாங்க. குளத்துக்கு ரொம்ப ஏமாற்றமா ஆயிடுச்சு. குளத்துக்கு வேற வழி இல்லை. இப்போ தவளை கிட்ட, உம் உனக்கு பிரச்சனை தெரியுமா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, யார் என்னோட நண்பன்னு நீயாவது சொல்றியா என்னோட நண்பன் யாருன்னு அப்படின்னு கேட்டிருக்கு. தவளை, இவ்வளவுதான் பிரச்சனையா? உம் சரி, இப்போ நல்லா மழை பெஞ்சுது, குளம் நிறைய தண்ணி இருக்கு, அதனால பறவைகளும் மலர்களும் இங்க இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோடைக்காலம் இருந்துச்சே, அப்போ நீ தண்ணியே இல்லாம வறண்டு இருந்த இல்லையா? அப்போ உன் கூட யார் இருந்தா? இந்த பறவைகள்லாம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டுச்சு. குளம் சொல்லுச்சு, ஆ, என்கிட்ட தண்ணி இல்லாத நேரத்துல பறவைகள் யாருமே இங்க இல்லையே. குட்டி தவளை கேட்டுச்சு, சரி அப்ப இந்த பூக்கள் இருந்துச்சா அப்படின்னு கேட்டுச்சு. குளம் சொல்லுச்சு, ஆ, நல்ல வெயில் காலமா இருந்தப்போ பூக்கள் இங்கதான் இருந்துச்சு, ஆனா எல்லாம் வாடி போய் கருகி போய் அப்படியே என்னோட மண்ணுல புதைஞ்சு போய் இங்கேயே தான் கிடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லுச்சு. குட்டி தவளை சொல்லுச்சான், நண்பன்னா யாருன்னு உனக்கு தெரியுமா? நம்ம எப்பயும் மகிழ்ச்சியாவும் செழிப்பாவும் இருக்கிறப்போ நம்ம கூட இருக்காங்களே அவங்க நம்மளோட நண்பர் இல்ல. யாரு நம்ம கஷ்டப்படுறப்போ வருத்தத்துல இருக்கப்போ நம்ம கூட இருக்காங்களோ அவங்க தான் நம்மளோட நண்பன். இப்போ உனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு குட்டி தவளை கேட்டுச்சு. குளம் சொல்லுச்சு, ஆ, இப்போ எனக்கு புரிஞ்சுது யாரு என்னோட நண்பன்னு. இந்த பூக்கள் தானே கோடை காலத்துல கூட என் கூடயே இருந்துச்சுங்க. பூக்கள் தான் என்னோட நண்பர்கள். நானு வறண்டு போயிருந்த போது இந்த பறவைகள் என்கிட்ட இல்லையே, எங்கேயோ பறந்து போயிருச்சுங்க. அதுங்க ஒண்ணும் என்னோட நண்பர்கள் இல்ல. எனக்கு புரிஞ்சுது புரிஞ்சுது அப்படின்னு தலையாட்டுச்சு. குட்டி தவளை, புரிஞ்சுதா, நான் கிளம்பிட்டா அப்படின்னு கிளம்ப போச்சு. குளம் குட்டி தவளைய பார்த்து, ஏய் சின்ன குட்டி, நீ ரொம்ப கெட்டிக்காரன், எவ்வளோ பெரிய விஷயத்த எவ்வளோ எளிமையா எனக்கு சொல்லி கொடுத்துட்ட. நீ சின்னவனா இருந்தா கூட என்னோட நன்றியை உனக்கு சொல்றேன், வணக்கம், நன்றி அப்படின்னு சொல்லிச்சான். குட்டி தவளை கரக் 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 கரக்னு சந்தோஷமா தாவி தாவி போச்சான். இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு யாரு நமக்கு நண்பரா இருக்க முடியும்? நம்ம கஷ்டப்படுறப்போ நம்ம கூடயே இருக்காங்களே அவங்க தானே நம்மளோட நண்பர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு அர்த்தம் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கற்பனையை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. KavithaAthai KuttiesKathaigal பிடிச்சிருந்தா வீடியோவை உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க. KavithaAthai KuttiesKathaigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய கதை கேளுங்க. உங்க கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.